ஒரு கிழங்கிற்கு மிகச்சிறந்த அளவில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை படிக்க நேர்ந்தது. என்ன கிழங்கு என்று பார்த்தால் அது ஈழத்திலிருந்து வந்த ஒடியன். அந்த ஒடியன் மாவு பொதுவாக தெரியும், ஒடியன் பனங்கிழங்கில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த மாவு அன்றாடம் நாம் நம்முடைய மூத்த தலைமுறை தினசரி சாப்பிட்ட உணவு. நண்பர்களே, கிழங்கு என்றாலே சர்க்கரை நோய்க்கு தூர தள்ளி விடுவார்கள். ஏன்னா அது பூரா ஹை கிளைசிமிக், படுவேகமாக இரத்தத்தில் கருநீரகத்தை சேர்க்கக்கூடிய தன்மை. ஆனால் ஒடியன் கிழங்கு மெல்ல மெல்ல சர்க்கரையை தகர்த்தக்கூடிய, இரத்தத்தில் கலக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. நாம் ஏன் அந்த ஒடியன் மாவை இந்த ஆல் ஃபிளார்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பல்வேறு உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய உணவுகளில் அந்த மாவுகளில் இந்த ஒடியன் மாவை கலந்து பயன்படுத்தினா ஒரு பக்கம் நம் மரபினுடைய நுண்மைத்தன்மை உலகுக்கு அறியப்படும், உலகின் பல்வேறு சமூகங்களின்.